நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
பிரதமர் இரவு ஒன்பது மணிக்கு மக்களிடம் நேரலையில் உரையாற்றுகிறார். ஸ்குவாஷ் தரவரிசையில் பத்தாம் நிலைக்கு முன்னேறினார் எஸ் சிவசங்கரி. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு லெஜெண்டரி ரைடர்ஸ் மோட்டார் கிளப் உதவிக்கரம் நீட்டியது. பெட்ரோல் நிலையத்தில் மேகி நூடுல்ஸ் சமைத்த நால்வருக்கு தலா ஐநூறு ரிங்கிட் அபராதம். ஜித்ராவில் மின்சார கம்பத்தில் ஏறிய ஆடவர் கைது.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்றிரவு ஒன்பது மணிக்கு மக்களிடம் நேரலையில் உரையாற்ற உள்ளார். அவரின் இந்த உரை அனைத்து உள்ளூர் அலைவரிசைகளிலும் ஒளிபரப்பப்பட உள்ளது.
இந்நேரலையில் உள்நாட்டு வெளிநாட்டு தொடர்பான பல்வேறு பிரச்சினைகளுக்கு தெளிவான விளக்கங்களை தருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக பல்வேறு பிரச்சினைகளை வெளிச்சம் போட்டு காட்ட இன்றைய நேரலை துணை புரியும் என்றும் பிரதமர் கூறினார். ஆகவே அனைவரும் இந்த நேரலையில் இணையுமாறு பிரதமர் தனது சமூக ஊடகங்களின் வாயிலாக கேட்டுக்கொண்டார்.
ஸ்குவாஷ் போட்டியின் மகளிர்களுக்கான உலக தரவரிசையில் Malaysia வின் தேசிய ஸ்குவாஷ் வீராங்கனை எஸ் சிவசங்கரி பத்தாம் நிலைக்கு முன்னேறியுள்ளார்.
ஸ்குவாஷ் போட்டியின் உலக தரவரிசையில் முதல் பத்து இடங்களில் பத்தாவது இடத்தில் எஸ் சிவசங்கரி இடம்பெற்றிருப்பது நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளது. முன்னாள் ஸ்குவாஷ் தாரகைகளான நிக்கோல் டேவிட், லாவி வேர்னுக்கு அடுத்து எஸ் சிவசங்கரி உலக தரவரிசையில் முதல் பத்து இடங்களில் இடம்பெற்றுள்ளார். கடந்த முறை பதினோராவது இடத்தில் இருந்த S Sivasankari London Classic champion போட்டிக்கு பிறகு தனது தரவரிசையை முதல் பத்து இடங்களில் வலுப்படுத்தி கொண்டார். உலக தரவரிசையில் முதல் பத்து இடங்களில் தாம் இடம்பெற்றுள்ளதை எண்ணி எஸ் சிவசங்கரி தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
லெஜெண்டரி ரைடர்ஸ் மோட்டார் கிளப் தரப்பினர் அண்மையில் காஜாங்கில் ஏற்பட்ட வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவிகள் வழங்கி வருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்கியதோடு சமையல் பொருட்களையும் வழங்கியதாக அக்கிளப்பின் தோற்றுநர் மகேந்திரன் ராகவன் தெரிவித்தார்.
வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பி நாற்பது பிரிவினர் தங்கள் வீடுகளில் இருந்த மின்சாதன பொருட்கள் சேதமடைந்ததால் பெரும் சிரமத்திற்குள்ளாகி இருப்பதாக முறையிட்டனர். குறிப்பாக ஒரு சில வீடுகளில் சமைப்பதற்கான கருவிகளும் தளவாடங்களும் முற்றாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தனர். எனவே அவர்களின் நிலையை அறிந்து மீண்டும் உதவி செய்ய முற்பட்டதை மகேந்திரமணி தெரிவித்தார். கிளப் உறுப்பினர்களின் ஒத்துழைப்பால் மொத்தம் இருபது குடும்பங்களுக்கு உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டன.
குறிப்பாக மின்சார பொருட்கள், சமையல் பொருட்கள், அத்தியாவசிய பொருட்களை ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் வழங்கியதையும் அவர் குறிப்பிட்டார். இந்தியர்கள் மட்டுமல்லாது அனைத்து இனத்தையும் சேர்ந்த பி நாற்பது பிரிவினருக்கும் இந்த உதவி பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் இப்பகுதியில் உள்ள ஆதரவற்றோர், முதியோர் இல்லங்களுக்கு தலா முன்னூறு ரிங்கிட் பெறுமானமுள்ள பொருட்களும் வழங்கப்பட்டன.
பெட்ரோல் நிலையத்தில் மேகி நூடுல்ஸ் சமைத்த நால்வருக்கு தலா ஐநூறு வெள்ளி அபராதம் விதிக்க பெண்டாங் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட நால்வரும் மே பனிரெண்டாம் தேதி அதிகாலை ஒன்று முப்பது மணி அளவில் கெந்திங் மலையில் ஒரு பெட்ரோல் நிலையத்தில் எரிவாயு அடுப்பை பயன்படுத்தி மேகி நூடுல்ஸ் சமைத்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டது.
சம்பந்தப்பட்ட நால்வரும் தங்களுக்கு எதிரான குற்றத்தை ஒப்புக்கொண்டனர். அவர்கள் அனைவரும் குற்றவியல் சட்டத்தின் பிரிவு முன்னூற்று முப்பத்தாறின் கீழ் குற்றத்தை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். அதே சட்டத்தின் பிரிவு முப்பத்து நான்குடன் இணைந்து வாசிக்கப்பட்டது. இந்த சட்டம் அதிகபட்சமாக மூன்று மாதங்கள் சிறை தண்டனை அல்லது ஐநூறு ரிங்கிட் அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்க வகை செய்யும். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பில் வழக்கறிஞர்கள் யாரும் ஆஜராகவில்லை. முன்னதாக மேல்முறையீட்டில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் குறைந்த அபராதத்திற்கு விண்ணப்பித்தனர். மேஜிஸ்ட்ரேட் நத்துரதுன் நைம் ஜைனான் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் தலா ஐநூறு ரிங்கிட் அபராதமும் அபராதத்தை செலுத்த தவறினால் மூன்று நாட்கள் சிறை தண்டனையும் விதிக்க உத்தரவிட்டார்.
ஜித்ராவில் மின்சார கம்பத்தில் ஏறிய ஆடவரை காவல்துறையினர் கைது செய்தனர் என்று கூபாங் பாசு மாவட்ட காவல்துறை தலைவர் ரட்ஸி அபு ஹசான் கூறினார்.
இச்சம்பவம் தொடர்பில் காவல்துறைக்கு புகார் தெரிவிக்கப்பட்டது. சம்பவம் இடத்திற்கு விரைந்த காவல்துறை அதிகாரிகள் அவ்வாடவரை தடுத்து நிறுத்தினர். அதே வேளையில் விசாரணைக்கு உதவும் வகையில் அவ்வாடவர் கைது செய்யப்பட்டார் என்றும் அவர் கூறினார். ஆடவர் மின்சார கம்பத்தில் ஏறும் காணொலி பதிவு சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.